அச்சா பாபா, எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுங்க.
செம்மையா இருக்கு.
என்ன செய்ய போறீங்க இப்போ திஷான்?
முட்டை பறிக்க போறேன்.
ஆ
எப்ப போறவ?
ஆ பாருங்க, இப்போ அம்மா எப்படி ஊற்றுறாண்டு பாருங்க, பொரிக்கிறாண்டு பாருங்க.
நான் தான் பொறிப்பேன்.
இல்லை, நீங்கள் அம்மா பொரிக்கிறத பார்த்து கொண்டுருங்களேன்.
சூடாக
பார்த்துட்டு பிறகு பொரிச்சுட்டாங்க.
ஒன்று மட்டும் ஊற்றுங்க. இப்படி எடுத்து ஆ நான் ஊற்றி ஊற்றி காட்டுறேன். காணும் பாருங்க. இப்படி பாடுவோம். முட்டையம்மா முட்டை, திசான் பொரிச்ச முட்டை.
நான் இப்ப போறவ இல்லை.
பாருங்க பாருங்க.
என்ன முட்டை?
இது இப்போ என்ன மாதிரி இருக்குது? கொக்கு மாதிரி இருக்குது.
ம், இப்ப போறவா?
இது ரெண்டும் கால் என்ன?
பொறுங்க, அந்த முட்டையை எடுத்த பிறகு போடுங்க.
இது ரெண்டும் கால், இது ஆமை மாதிரி இருக்கு. என்ன
இப்ப போறவா?
பாருங்க, அவியணும்ல.
தெரியா?
ம்
இப்ப போறவா?
இல்லை இல்லை, அதை எடுத்தோணும்.
இல்லை இல்லை, இதை எடுத்துட்டு இந்தா இப்படி போட்டு இப்படி வரணும். சரி,
அதில் என்னென்ன போட்டிருக்கு இப்போ?
வெங்காயம், மிளகாத்தூள் எல்லாம் இருக்கு.
ம் ஆ சரி, ஊற்றுங்க.
நடுவில் ஊற்றாங்க. சரி, ஆ ஒன்றும் செய்யக்கூடாது.
அப்படிலாம் செய்யக்கூடாது, தோசை இல்லை அது.
ம் சரி, இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
இப்ப
பொறுங்க, அவியணும். கொண்டாங்க இப்படி. இந்தா இங்கே பாருங்க, இந்தா
தேங்க.
அவியட்டு அவியட்டு விடுங்க.
இப்ப அமர்த்தவா?
ஓ இல்லை இல்லை, அமர்த்த தேவையில்லை.
அமர்த்தக்கூடாது, அமர்த்துற இல்லை.
ம் சரி சரி சரி, காணும்.
ஆ வெரி குட்.
ஆ செய்யக்கூடாது.
இப்ப
பொரியட்டும். காணும். சரி, அவ்வளவும் சரி.
காணும்.
ஓ, காணும் மட்டும் தான் முதலே சொன்னது.
எண்ணம் பொரியட்டும்.
இந்தா
ஆ இன்னும் பொரியட்டும். ஆ ஒன்றும் செய்யக்கூடாது, ஒன்றும் செய்யக்கூடாது. எத்தனை முட்டை இருக்குது இப்போ இதில்?
ரெண்டு, மூன்று.
ஆ
விரட்டுங்க.
சரி, மூன்று முட்டை இப்போ பல முட்டை ஆகிட்டு. மற்ற அந்த பெருசாக பிரட்டுங்க,
ஊத்து.
ஒட்டிட்டு
கேட்டுங்க கேட்டுங்க. ஆ
பிரட்டுங்க, தூக்குங்க தூக்குங்க. ஆ ஆ கை போதும், மற்ற கை பிரட்டுங்க.
ஆ ஆ
ஆ, very good.
தம்பி
தம்பி பிரட்டிட்டேன்.
அப்படி ஆ பண்ணிட்டேன்.
ஆ, வின் பண்ணிட்டீங்களா?
சரியா
ஆ, காணும் காணும் பாருங்க, இருக்கட்டும், கொஞ்சம் பொரியட்டும்.
புரிஞ்சிட்டு புரிஞ்சிட்டு ஆ ஆ
ஆ, அதை எடுங்க, அதை எடுங்க, இப்போ எடுத்ததை எடுங்க, அதை எடுங்க, எடுத்து வைங்க, போடுங்க, டிஷ்ஷில் போடுங்க. எடுத்து மற்றது மற்ற எடுத்து டிஷ்ஷில் போடுங்க.
சரி, அவர் எடுக்க மாட்டார். அவர் எடுக்க மாட்டேன்.
ஆ சரி, அம்மம்மா எடுக்கட்டும், விடுங்க, நீங்கள் எடுக்க மாட்டீங்க, அம்மம்மா எடுக்கட்டும்.
நான் எடுக்கட்டும். எனக்கே எடுக்கட்டும், எனக்கே எடுக்கல.
தாங்க,
பொறுங்க பொறுங்க, சுடும் பொறுங்க.
ஆ, இப்போ அம்மம்மா ஊற்றட்டும், நீங்கள் பிரட்டுங்க.
அது வேணும், அது வேணும், அது
எது? ஓ, தருவா தருவா, வரும்.
அது வேணும் மாமா.
ஓ, தருவா தருவா. அமர்த்தெல்லாம் கூடாது.
இப்போ கை வைக்கக்கூடாது. அவங்க அப்புறம் தான் கை வைப்பாங்க. என்ன டிசைனில் வந்திருக்குன்னு பாருங்க. கொஞ்சம் பொறுங்க, அவைய
இப்போ மட்டுவா?
இல்லை, அமர்த்தக்கூடாது, அமர்த்தக்கூடாது.
இல்லை, முட்டையை அமர்த்தக்கூடாது. அமர்த்தினா அப்புறம் முட்டை வராது, எல்லாம் அணியாமல் போயிடும்.
ஓகே,
மீன் மாதிரி இருக்குது.
எதுக்கு கால் அடிச்சீங்க?
அவ்வளோதான்.
முட்டை சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்குதாண்டு.
என்னது?
அந்த அதில் டிஷ்ஷில் இருக்கிற முட்டையை எடுத்து சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்குதாண்டு.
ஆ, நல்லா இருக்கு. தம்பி
எழும்பி நிற்கிறார்.
அதுக்கு
தெரியலையே, நீங்கள் தான் சொல்லணும் இதுக்கண்டு.
கால் வலிக்கிறது.
என்னண்டு?
கால் வலிக்கிறது.
கால் வலிக்குதா? அச்சோ. ம் சரி, எடுத்து போடுங்க, டிஷ்ஷில் எடுத்து போடுங்க. கை வைக்கக்கூடாது, சுடும். என்ன சாப்பிட்றீங்க?
முட்டை
ம்
முட்டை சாப்பிட்றேன்.
முட்டை, வேறு என்ன இருக்குது?
மீன்
மீன், வேறு?
கறி
கறி, வேறு?
மீன்
ம் முட்டை, மீன், கறி, வேறு என்ன இருக்குது? சோறு.
முட்டை பார்த்து சாப்பிட்றேன்.
ஆ
இல்லை இருக்கிறேன்.
ஆ சரி.
அங்கே அங்கே உங்கள் அப்பா தான் அப்படி சாப்பிடுவேன். முன்னே எதிர்த்து எதிர்த்து.
எப்படி சாப்பிடு? ஆ ம் பிள்ளையும் சாப்பிட்றீங்களா அப்படி?
ம் ம்
ம் வெரி குட். சாப்பாடு எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதா?
நம்ம நல்லா இருக்கு.
ஆ
நான் யாரும் செஞ்சது
என்னது?
கால் செஞ்சது தம்பி.
யார் செய்தது சாப்பாடு? நீங்களா?
ம்.
ஆ.